நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு விசுவாசத்தை துவக்குகிற சுவிசேஷத்தை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் வசனம் இரண்டு. Second Corinthians chapter three verse two. எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே. இந்த வசனத்தின் மூலமா பவுலடியார் என்ன சொல்ல வரார்னா, அவரை போன்ற அப்போஸ்தலருடைய இருதயத்துல ஆவினால எழுதப்பட்ட வார்த்தைகளுடைய வடிவமாக கொரிந்து விசுவாசிகள் இருக்காங்க என்பதே. அந்தபடியாக எல்லா மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்படுகிற அவர்களுடைய நிருபமாக கொரிந்து விசுவாசிகள் காணப்படுகிறாருங்கிறதையும் இங்க குறிப்பிட்டிருக்கிறாரு. இது எதை குறிக்குது? அந்த விசுவாசிகளுடைய வாழ்க்கை நடையானது கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வண்ணமாக இருக்கு. அதனால மற்றவங்களுக்கு இவங்க நடமாடும் நிருபங்களாக தெரிகிறாங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கிலத்துல ஒரு கோட் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு, For people who doesn't know Bible, we are the Bible. அதாவது வேதத்தை அறியாதவங்களுக்கு நாம தான் கிறிஸ்துவின் வேதமாக பிரதிபலிக்கிறோங்கிறது. இது நம்முடைய வார்த்தைனால மாத்திரம் இல்ல, வாழ்க்கை நடையினால பிரதிபலிக்கிறதா இருக்கு. அப்படியான பிரதிபலிப்பை உண்டு பண்ணுகிறவர்களாகவே கொரிந்து விசுவாசிகள் இருந்திருக்கிறாங்க. இது எப்படியானது? அதை பற்றின விளக்கம் இதற்கு அடுத்தபடியா இருக்கிற மூன்றாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாயிருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாயிருக்கிறது. அப்போ பவுலடியார் போன்ற அப்போஸ்தலருடைய ஊழியத்தின் மூலமாக இந்த விசுவாசிகள் எல்லாருமே கிறிஸ்துவின் நடமாடும் நிருபங்களாக மாறியிருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நடையில கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக, கிறிஸ்துவை அநேகருக்கு கொண்டு போய் சேர்ப்பவர்களாக இருக்கிறாங்க. அப்ப சுவிசேஷமானது வாயினால மாத்திரம் பிரசங்கிக்கப்படுறதில்ல, நம்முடைய வாழ்க்கை நடையிலையும் பிரதிபலிக்கப்படுகிறதாக இருக்கு. இன்னும் இந்த வசனத்துல மேற்படியா, அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகள் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்தபடியா இது எழுத்தின் வடிவத்துல மையினால எழுதப்பட்டதில்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினால நம்முடைய இருதயமாகிய பலகையில எழுதப்பட்டிருக்கு. அப்படி நம்முடைய இருதயத்திற்குள்ளார இருக்கிற பொக்கிஷமாக தேவனுடைய வார்த்தைகள் இருக்கும். அந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கை முறைகளை மாற்றுகிறதாக இருக்கும். அதுவே விசுவாச வாழ்க்கையின் பிரதிபலிப்பாக இருக்கும் இல்லையா? அந்தபடியாக பவுலடியார் இங்க கொரிந்து விசுவாசிகளை நடமாடும் நிருபங்கள்னு சொல்றாரு. அந்த நிருபங்களாவன ஆவியானவர் இவங்களுக்கு அருளி செய்த ஊழியத்தின் மூலமாக உண்டானதாக இருக்குங்கிறதையும் தெளிவுபடுத்துறாரு.
இந்தபடியாக அன்றைக்கு பவுலடியார் துவங்கின இந்த ஊழியத்தினால உண்டான நிருபங்கள் அவங்க மாத்திரம் இல்ல, இந்த நாள் வரைக்கும் நாம இந்த வார்த்தைகளை கொண்டே உருவாக்கப்படுகிற நிருபங்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை பிரதிபலிக்குதா? நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நடமாடும் நிருபங்களாக காணப்படுகிறோமா? இதையெல்லாம் நாம நிதானிச்சு பார்க்கணும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்ம இடத்துல காணப்படும் போது நாம அநேகருக்கு சாட்சிகளாக இருப்போங்கிறத வசனம் தெளிவா சொல்லுது இல்லையா? முக்கியமா அப்போஸ்தலர் முதல் அதிகாரம் எட்டாவது வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே பரமேறுவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களிடத்துல இந்த வார்த்தையை சொல்றாரு இல்லையா? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இந்தப்படியான சாட்சியாக வாயின் வார்த்தையினால மாத்திரமா நம்முடைய வாழ்க்கை நடையிலும் காணப்படணும். அப்படி காணப்படும் போதுதானே மற்றவர்களுக்கு அது சென்று சேரும். பிராக்டிஸ் பிஃபோர் you ப்ரீச்னு சொல்லி உலகத்தின் பழமொழிகளே சொல்லுது இல்லையா? அந்தபடியாக மற்றவர்களுக்கு நாம பிரசங்கிக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கை நடை இதுவாக காணப்படணும் இல்லையா? அப்படி காணப்படும் போதே அநேகர் கிறிஸ்துவின் பக்கம் ஈர்க்கப்படுகிறவர்களாக இருப்பாங்க. ஏன்னா நமக்குள்ளார வாசம் செய்கிறவர் யாரு? தேவனுடைய ஆவியானவர். அந்த ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வாழ்ந்தோமே ஆனால் அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளேயும் நேர்த்தியாக நடத்துபவராக இருப்பாரு. அதன் மூலமாக அநேகருக்கு நாம நடமாடும் நிருபங்களாக காணப்படுவோம். அப்படியாக அநேகர் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியும். அந்த அன்பை நம்முடைய விசுவாசத்தின் மூலமாக பிரதிபலிக்கிறவர்களாகவே நாம் ஒவ்வொருவரும் காணப்படணும். அதனால்தான் யாக்கோபு தன்னுடைய நிருபத்துல நீங்கள் திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரம் இல்லாம அதன்படி செய்கிறவர்களாகவும் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. இந்தபடியாக நாம கட்டாயத்தின் பேர்ல செய்கிறவர்களாக அல்ல, நாம உண்மையாவே விசுவாசிக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய லைஃப்ல அப்ளை ஆக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட விசுவாசத்திற்குள்ளார நாம இருக்கணும். இதற்கு நல்ல ஒரு உதாரணமாக தானியேல் இருந்திருக்கிறார் இல்லையா? தானியேல் அன்றைக்கு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட பாபிலோன் தேசத்துல இருந்த போது அவர் யாருக்கும் சுவிசேஷத்தை ஓடி ஓடி சொல்லல. அவர் தன்னுடைய வாழ்க்கையின் நடையில தேவனை பிரதிபலிக்கிறவரா இருந்தாரு. அப்படி அவர் இருந்ததுனால்தான் அன்றைக்கு இருந்த ராஜாக்களே அவரிடத்துல என்ன சொன்னாங்க? ஜீவனுள்ள தேவனுடைய தாசனேன்னு சொல்லி அவர் அழைத்தாங்க. அப்படி கர்த்தராகிய தேவனே ஜீவனுள்ள தேவன் என்று அநேகர் அறிந்து கொள்ளும்படியாக அவருடைய வாழ்க்கை நடை இருந்தது. அந்தப்படியான உண்மையும் உத்தமமும் நல்நடக்கையும் நற்கிரியையும் தேவனை மகிமைப்படுத்துகிறதாக இருக்கு இல்லையா? அப்படி தேவனை மகிமைப்படுத்தும்படியான வாழ்க்கையை நாம வாழ்றோம்னா நாமும் மற்றவர்களுக்கு நடமாடும் நிருபங்களாக தெரிவோம். மற்றவர்களிடத்துல வார்த்தைனால சுவிசேஷம் போவதற்கு முன்பாகவே நம்முடைய வாழ்க்கை நடை பிரதிபலிச்சு அவங்களே நம்ம இடத்துல கேட்பாங்க, நீங்க எப்படி இப்படி இருக்கீங்க, எதனால இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி. அந்தப்படியாக கேட்கும் போது இன்னும் சுவிசேஷத்தை நேர்த்தியாய் நம்மால பிரசங்கிக்க முடியும் இல்லையா?
அப்படியாக சுவிசேஷத்தை வார்த்தையினால மாத்திரம் இல்லாம நம்முடைய வாழ்க்கையினால பிரதிபலிப்பவர்களாக நாம காணப்படணுங்கிறதுக்காகவே இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து சுவிசேஷத்தை வாழ்க்கையினால் பிரதிபலிக்கிற நடமாடும் நிருபங்களா இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சுவிசேஷத்தை நாங்கள் அநேகர் இடத்துல வார்த்தையினால் சொல்லுவதை விட வார்த்தையினால் பிரதிபலிக்கிற நடமாடும் நிருபங்களாக இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் நடமாடும் நிருபங்களாக நாங்க காணப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்கப்பா. அதே போல இந்த கடைசி நாட்கள்ல செய்யப்படுகிற ஊழியங்கள்லயும் அநேக நடமாடும் நிருபங்கள் உண்டாக்கப்பட ஆவியானுடைய தயவை தந்தர்லுங்க தகப்பனே. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.